வணக்கம்ப்பா. நெஞ்சு சளி, இரும இரும சளி உள்ளேருந்து வெளியவே வராது. ரொம்ப இருமி இருமி ரெண்டு விலா எலும்பு பக்கமும் அப்படி வலிக்கும். அந்த மாதிரி அந்த சளி உள்ளேருந்து வராது. அதுக்கு ஒரு வைத்தியம் தான் சொல்கிறேன் நான், கேட்டுக்கோங்க. திப்பிலி, அரிசி திப்பிலி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு 100 கிராம் அளவு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு லேசாக வறுக்கணும். லேசாக வறுத்தா போதும். சூடேறணும். சூடேறி கொஞ்சம் அதை ஆற வச்சு உடனே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அடிச்சுக்கலாம். அடித்து வச்சுக்கிட்டு நம்ம முடிஞ்சால் சலிச்சுக்கிற கூட செய்யலாம். சலிச்சு வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு 3 சிட்டிகை எடுத்து நல்லா தேன், தேவையான அளவு தேன் ஊற்றி நல்லா குழப்பி சப்பி சுவைச்சி சாப்பிடணும். காலையிலையும் சாயந்தரமும். உணவுக்கு பின்னாடி சாப்பிட்டாலும் சரி, முன்னாடி சாப்பிட்டாலும் சரி, அதை பற்றி இல்லை. பின்னாடி சாப்பிட்டா அரை மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. முன்னாடி சாப்பிட்டா முன்னாடி சாப்பிட்டு உடனே கூட நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி 3 நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த நுரையீரலில் தங்கியிருக்க சளி தான் வராமல் கஷ்டப்பட்டு கிடக்கும். அது வந்து ஈஸியாக வெளியே வந்துடும். நம்ம துப்பிடலாம், சரி பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த நேரத்தில் வந்து தேங்காய் பால் காலையிலையும் சாயந்தரமும் தேங்காய் பால் நல்லா குடிக்கிற, கொதிக்க வைக்கக்கூடாது. குடிக்கிற சூடு நல்லா சூடு வச்சு காப்பி குடித்த மாதிரி குடிச்சுக்கோங்க. வேறு அந்த நேரத்தில் டீ காப்பியோ வேறு பால் காப்பியோ எதுவுமே நீங்கள் குடிக்க வேண்டாம். இந்த இதை நீங்கள் குடிக்கலாம்.